அணிபட்டு அணுகி திணிப்பட்ட மனத்தவர் பிட்ட விழி கணையாலும் அரிசுற்று கழைத்தவர் பெற்ற வளத்தவன் விட்ட மலர் கணையாலும் பிணிப்பட்டு உணர்வற்று அவமுற்று இயமர் பெருமகுணமுற்று உயிர்மாலும் பிறவி கடல் விட்டு உயர்நற்கதியை பெறுதற்கு அருளை தரவேணும். கனிநற் சொரூபத்தை எடுத்து மலை கனியை கனிவுற்று விடுவோனே. கமலத்து அயனை பிரணவத்து உரையை கருதி சிறை வைத்திடுவோனே. பணியப்பு அணியப்பு பரம பரவ பரிவுற்று ஒரு சொல் பகர்வோனே. பவள தவள கனக புரிசை பழனி குமர பெருமாளே, பழனி குமர பெருமாளே.